அத்தியாயம் எண்பத்தி மூணு. இந்த கட்டுரையை நான் எழுதிட்டுருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போ அந்த சமயத்தில் இந்த மார்ச் ஒன்றாம் தேதியோட எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அறுபது வயசு முடிஞ்சது. எங்களுக்கு வந்து அந்த மணி விழாவை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசங்க வந்து எங்களுக்கு தெரியாமலே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதாவது எங்களுக்கு நெருக்கமான எல்லாரையும் வரவழைச்சு, அதாவது உறவுகள், இந்த பக்கம் வந்து நண்பர்கள், குடும்ப நண்பர்கள், எங்களுக்கு தெரியாமலே எல்லாத்தையும் வந்து வரவழைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பசங்க வந்து எங்களுக்கு தெரியாமலே எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருந்துருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சு வந்து அந்த மேடையில் சோஃபாவில் வந்து உக்காந்தப்போ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் எனக்கும் அப்படியே கண்ணே கலங்கிடுச்சு. கையில் சின்ன சின்ன குழந்தைங்கள வேற வச்சுட்டு நம்ம பசங்க இந்த இப்படி எப்படி நமக்கு இந்த மணி விழாவை வந்து இவ்வளோ கிராண்டாக எப்படி பார்த்து பார்த்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பாரு, நமக்காக, வாழ்க்கையில் இன்னும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்கிறப்பவே அவங்க குரல் அப்படியே நெகிழ்ந்து போயிடுச்சு. நானும் அந்த நிமிஷம் அப்படி ஒரு நெகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் தான் இருந்தேன். அந்த வைபவத்தோட ஒரு இனிய நினைவுகளில் இருந்தே நான் வந்து இன்னும் மீளக்கூட இல்லை. மாமா, அதாவது கலைஞர் வந்து அவர்லேருந்து ஆரம்பித்த அத்தை, அப்புறம் குடும்பத்தினர், உறவுகள், நட்புகள், எங்கள் கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து ஒரு சேர வந்து வாழ்த்துனதில் அந்த ஒரு பேரன்புன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேரன்பு மழையில் நனைஞ்ச அனுபவத்தை நினைக்க நினைக்க கண்கள் வந்து அப்படி தழும்புது. உடல்நிலை சரியில்லாத ஒரு நிலையில் கூட பேராசிரியர் வந்து அத்தனை சீக்கிரமே வந்து கலந்துக்கிட்டு வாழ்த்துனதை வந்து மறக்கவே முடியாது. முதல்ல அத்தனை பேருக்கும் எங்கள் ரெண்டு பேர் சார்பாக எங்கள் இதயம் நிறைஞ்ச நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நேரில் வர முடியாமல் போய் ஃபோனில் வாழ்த்து தெரிவித்தவங்களும் எத்தனையோ பேர் இருந்தாங்க. அவங்களுக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றி. வழக்கமாக நாங்கள் எங்கள் வீட்டுக்காரங்களோட அந்த பிறந்தநாள் அன்னைக்கு வீட்டில் தான் ரொம்ப சிம்பிளாக தான் கொண்டாடுவோம். காலையில் எழுந்ததுமே குளிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரங்க முதல்ல போய் அவங்க அப்பா அம்மாட்ட, அதாவது மாமா அத்தைக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் வந்து தான் வீட்டில் எங்கள் வீட்டில் கேக் வெட்டுவாங்க. அப்புறம் தான் கட்சிக்காரங்களை பார்ப்பாங்க. இந்த வருஷம் மணி விழா அப்படிங்கிறதுனால அறுபதாம் கல்யாணத்தோட தாலி கட்டுற அந்த விசேஷத்தையும் கோபாலபுரத்துலேயே மாமா அத்தை முன்னிலையிலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு தான் முதல்ல நாங்கள் திட்டமிட்டோம். ஆனால் அறுபதாம் கல்யாணம் அப்படிங்கிறதுனால நெருங்கிய குடும்ப உறவினர்களே எங்கள் ரெண்டு பேர் குடும்பங்களில் இருந்தும் நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிறதுனால சரி ஹோட்டல்லையே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தீர்மானித்தோம். இடம் முடிவு பண்ணது மட்டும்தான் நாங்கள். மற்றபடி கல்யாணத்துக்கு வந்து நெருங்கின உறவினர்களையும் நண்பர்களையும் கூப்பிட்டது, அவங்கள அழகாக ரிசீவ் பண்ணிக்கிட்டது, கல்யாண மேடையோடைய அந்த டெக்கரேஷன் வரைக்கும் கல்யாணத்துக்கான மொத்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணினது எங்கள் பசங்க உதயா, செந்து, மருமக கிருத்திகா, மருமகன் ஷபரீஷ், இந்த நாலு பேரும் தான். பெரியப்பாவும் பெரியம்மாவும் எங்களுக்கு வந்து இன்னொரு அப்பா அம்மா மாதிரி. அவங்க அறுபதாம் கல்யாணத்தை நாங்களும் சேர்ந்து தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யாமொழி அண்ணனோட பசங்க மகேஷும் சுகியும் அவங்க வந்து சொல்லிட்டாங்களாம். அதனால் வந்து அவங்களும் சேர்ந்தே இந்த மணிவிழா வேலைகளையும் இதுக்கான அந்த செலவுகளையும் அவங்களும் பகிர்ந்து செஞ்சுருக்காங்க. பசங்க வந்து குளித்து கிளம்பி குழந்தைங்களையும் குளிப்பாட்டி கிளப்பி விட்டுட்டு அஞ்சரை மணிக்கே ஹோட்டலுக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து உதவியாக எல்லாமே செஞ்சு கொடுத்தது என்னோடய தங்கைகள் சாருமதியும் ஜெயந்தியும் தான். நாங்கள் வந்து கிளம்பி போனதுமே ஆரத்தி எடுத்து எங்களுக்கு வந்து ஹோட்டலில் வரவேற்பு தந்தாங்க எல்லோரும். மேடையில் என்னையும் எங்கள் வீட்டுக்காரங்களையும் மாலை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் அறுபது அறுபதுன்னு சொல்ல சொல்லத்தான் எனக்கு வந்து இது அறுபதாம் கல்யாணனே ஞாபகத்துக்கு வருது. மற்றபடி எனக்கு எங்கள் கல்யாணம் தான் ஞாபகத்துக்கு வருந்தது. பெண் பார்க்க வந்தப்போ நான் இவங்களை வந்து முத முதல்ல பார்த்த அந்த தினம், வெக்கத்தோடு நான் அவங்கள பார்த்தது, கல்யாணத்தப்போ மேடையில் மாமா பேராசிரியர் உட்பட எல்லாருமே உட்காந்துருக்க நாவலர் தலைமையில் அந்த கல்யாணம் நடந்தது. முத முதல்ல எங்கள் வீட்டுக்காரங்க கிட்ட நான் தனியாக பேசின அந்த நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ மாதிரியே அப்படியே பசுமையாக இருக்குது மனசுக்குள்ளே. இந்த அறுபதாம் கல்யாணம் கூட இந்த கல்யாணத்தில் அடுத்தடுத்த நாள் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி மாதிரி மனசு அப்படியே ஒரு முப்பத்தெட்டு வருஷம் முன்னாடி போய் நின்றுடுச்சு. எங்கள் கொழுந்தனார் தமிழ், அவங்க மனைவி மோகனா, அப்புறம் அவங்க பசங்க பூங்கி, அருள், அப்புறம் மல்லிகா அண்ணி, அவங்க பசங்க புகழ், அன்பு, அவங்களோட குடும்பத்தினர், செல்வி அண்ணி, செல்வம் அண்ணன் அவங்க குடும்பத்தினர், அமிர்தா அண்ணன் குடும்பம், பெரிய மச்சினர் மூக்க முத்து அவங்களுடைய குடும்பம், அவங்க பசங்க அறிவுநிதி, தேன்மொழி அவங்க குடும்பத்தினர், கனிமொழி அவங்க அம்மா, எங்கள் பிறந்த வீட்டு பக்கம் இருந்து என் தங்கைகள் சாருமதி, ஜெயந்தி, தம்பி ராஜமூர்த்தி அவங்க குடும்பத்தினர், எங்கள் சித்தி சுசீலா, பெரியம்மாக்கள், சித்திகள், மாமா, அத்தை, அவங்களோட பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் விடாமல் எங்கள் மணி விழாவுக்கு வந்து அந்த அறுபதாம் கல்யாணத்துக்கு வந்து வந்திருந்தாங்க. கிருத்திகாவுடைய அம்மா அப்பா அவங்க குடும்பம், மாப்பிள்ளையோடைய அப்பா அவங்களோட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சம்பந்திகளும் வந்திருந்தாங்க. இவங்களை தவிர எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான குடும்ப நண்பர்கள் பிரகாஷ், வந்தனா குடும்பத்தினர் வந்து அமெரிக்காவிலேருந்து இந்தியா வந்திருந்தாங்க. அதே மாதிரி சிங்கப்பூர்லேருந்து ராம், லண்டன்லேருந்து புனிதா யூசுப், துபாயிலேருந்து அமீது எல்லாருமே வந்திருந்தாங்க. பெங்களூர்லேருந்து கிள்ளி வளவன் ஆண்டாள் குடும்பத்தினரும் வந்திருந்தாங்க. இவங்க எல்லாம் இந்த வைபவத்துக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் தெரியவே தெரியாது. பசங்க தான் வந்து அவங்களே முயற்சி எடுத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு அப்பா அம்மாவுக்கு யாரெல்லாம் நெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தரையுமே கூப்பிட்டு வந்திருக்காங்க. தவிர விஷயம் கேள்விப்பட்டும் நண்பர்கள் நிறைய பேர் வந்திருந்தது. ரொம்ப அப்படி சந்தோஷமாக இருந்தது. கல்யாணத்தில் ஒரே ஒரு குறை, எங்கள் அப்பா வாழ்த்த அவங்க இல்லாமல் போயிட்டாங்களே அப்படிங்கிற அந்த வருத்தமும் தவிர, எங்கள் அத்தை தயாளம்மாள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேரில் வந்திருந்து எங்களை வாழ்த்த முடியாமல் போச்சே அப்படிங்கிறது தான். அத்தைக்கு வந்து கொஞ்சம் நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அப்போ தான் அத்தைக்கு வந்து அல்சைமர் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருந்தோம். அதனால் முதல் நாளே நாங்கள் அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். அத்தையும் எனக்கு புடவையெல்லாம் வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி தான் அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி போன வருஷம் என் தங்க சாருமதியோட அறுபதாம் கல்யாணத்தப்போ கூட அடுத்த வருஷம் உனக்கு அறுபதாம் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக பேசிகிட்டே இருந்தேன் எங்கள் ராஜி சித்தி இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த வருஷம் உயிரோடு இல்லாததும் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. தாலி கட்டுற இந்த வைபவம் முடிஞ்சதுமே எங்கள் வீட்டுக்காரங்களும் நானும் கட்சிக்காரங்களை சந்திக்கிறதுக்காக ஒய்எம்சிஏ கிரவுண்டுக்கு போனோம். அப்போ அன்றைக்கி வந்து அங்கே பயங்கர கூட்டம், எத்தனை பேர், எத்தனை வாழ்த்துக்கள், எத்தனை அன்பு அங்கே. அப்பப்பா ஒவ்வொரு வருஷமும் இவங்க பிறந்தநாள் அன்னைக்கு வழக்கமாக லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி அந்த வருஷமும் நாங்கள் போயிருந்தோம். அதே போல் பசங்களும் கலை நிகழ்ச்சி பரிசுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பு மழையில் நனைய வச்சுட்டாங்க. எங்கள் பையன் உதயா வந்து எங்கள் அறுபதாவது மணி விழாவை ஒட்டி எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் சேர்ந்து ஹோட்டலில் ஒரு டின்னர் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்துச்சு. பசங்க வந்து வழக்கம் போல் கரோக்கியில் அன்றைக்கி பாடுறது, எங்களை மடக்கி மடக்கி இன்டர்வியூ பண்ணுறது, என்னையும் எங்கள் வீட்டுக்காரங்களையும், அப்புறம் எல்லோரும் சேர்ந்து கேம்ஸு டான்ஸு அப்படின்னு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை வந்து பயங்கர கலகலப்பாக பசங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. என்னோடய தம்பி வந்து ராஜமூர்த்தியும் எங்கள் சம்மந்தி, அதாவது மாப்பிள்ளை சபரீஷனோட அப்பா வேதமூர்த்தி, அவங்களும் வந்து ரொம்ப அருமையாக பாட்டு பாடினாங்க. சம்மந்திக்கு வந்து அருமையான குரல் வளம். என்னோடய தம்பி மனைவி ஹேமா கூட வசீகரா பாட்டு பாடி பயங்கரமாக கைதட்டல் வாங்கிக்கிச்சு. எங்கள் சம்மந்தி ஜோதி ராமசாமி வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தவங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பயங்கர சோஷியலான ஒரு டைப்பு. அவங்களும் ஒரு பழைய சினிமா பாடலை சூப்பராக பாடினாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க தன்னோட பங்குக்கு கண்ணெதிரே தோன்றினாள் அந்த பாட்டை பாட ஆரம்பித்து பயங்கர கைதட்டல். பசங்க வந்து ஜாலி கேலி பண்ண ஆரம்பிச்சிடுச்சு எல்லாம். எங்கள் வீட்டுக்காரங்க சின்ன பசங்களோட சேர்ந்துட்டா போதும், அவங்களும் அப்படியே சின்ன பசங்களாக அப்படியே மாறிடுவாங்க. கூப்பிட்டோடனே கேம்ஸு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு சமமாக விளையாட ஆரம்பிச்சிடுவாங்க. நான் தான் அவங்கள இழுத்து பிடிச்சிட்டு இருப்பேன். பூங்கி கூட அடிக்கடி சொல்லும், பெரியப்பா எங்களுக்கு வந்து அடிக்கடி ஐஸ்கிரீம் வாங்கி தருவார், அவரும் எங்களோட விளையாடிட்டே குழந்த மாதிரி ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். என்னோடய வாழ்க்கையில் எங்கள் வீட்டுக்காரங்களை நான் கணவராக அடைஞ்சதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இன்னமும் அந்த இணைய உணர்வுகளிலிருந்து மீள முடியாமல் தான் இருக்கேன் நான். வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.